அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பு 24√3 சதுர சென்டிமீட்டர் எனில் அதனுடைய சுற்றளவு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சமபக்க முக்கோணத்தினுடைய பரப்பளவு ஃபார்முலா நமக்கு தெரியும், √3/4 a square. சமபக்க முக்கோணத்தினுடைய சுற்றளவு 3a. இப்போ இந்த பரப்பளவு ஃபார்முலாவில் இதை அப்படியே பிரதியிடுவோம். அப்போ √3/4 a square equal to நமக்கு 24 √3 சென்டிமீட்டர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஏ ஸ்கொயரை மாத்திரம் நம்ம இந்த பக்கம் வச்சுக்கிடுவோம். இந்த √3/4 a அந்த பக்கம் தலைகீழாக போகும். அப்போ 24 √3 பெருக்கல் 4/√3. அப்போ இந்த ரூட் த்ரீயையும் இந்த ரூட் த்ரீயையும் கேன்சல் பண்ணிடுவோம். நம்ம இந்த ஏ ஸ்கொயரை இந்த பக்கத்தில் நம்ம 24 எந்த மாதிரி எழுதலாம்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பகா காரணிப்படுத்தினீங்கன்னா 12 ரெண்டு, மறுபடி 6 ரெண்டு, மறுபடி 3 ரெண்டு. இந்த நாலை ரெண்டு ரெண்டாக பிரிக்கலாம். அப்போ 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3ன்னு எழுதலாம். அப்போ இதெல்லாம் நம்ம என்ன செய்யலாம்? ஸ்கொயர் பண்ணலாம். அப்போ 2 ஸ்கொயர் பெருக்கல் 2 ஸ்கொயர் பெருக்கல் ரெண்டையும் மூணையும் பெருக்கணும்னா 6. அப்போ இப்போ பார்த்தீங்கன்னாக்கி இந்த ஏ இங்கே எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஸ்கொயர் அங்கே போகும்போது ரூட்டாக மாறிடும். அப்போது 2 ஸ்கொயர் பெருக்கல் 2 ஸ்கொயர் பெருக்கல் 6ன்னு வரும். இப்போ இந்த ரூட் உள்ளுக்குள்ள ரெண்டு ஸ்கொயர் இருக்கிறதுனால வெளியில் வரும்போது 2 பெருக்கல் 2 ரூட் 6ன்னு வரும். அப்போ இதை பெருக்குனீங்கன்னாக்கி 4 ரூட்டு 6 சென்டிமீட்டர்னு வரும். அப்போ இதனுடைய பக்க அளவு, இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய பக்க அளவு 4 ரூட் 6 சென்டிமீட்டர் நமக்கு கிடைக்கி. இப்போ நமக்கு இந்த சமபக்க முக்கோணத்தினுடைய சுற்றளவு கேட்டிருக்கிறாங்க. அப்போது 3 ஏயால் நம்ம பெருக்கணும். அப்போது 3 ஏ ஈக்குவல் டு ஏயினுடைய மதிப்பை அப்படியே பிரதியிடுங்க, 3 பெருக்கல் 4 ரூட்டு 6 சென்டிமீட்டர். மூணையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா 12 ரூட்டு 6 சென்டிமீட்டர். நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.